ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியாழ்வார் திருமொழி ஆசைவாய் என்னும் சொல்லும்படியான 10 பாசுரம். நேற்று வரை முதல் பாசுரத்துக்கு பொருள் பார்த்தோம். இன்று 2வது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். சீயினால் தேறிய புண்மேல் செற்றலேறி குழம்பிருந்தெங்கும் ஈயினால் அரி புண்டு மயங்கி எல்லை வாய் சென்று சேர்வதல் முன்னோம் வாயினால் நமோ நாரண என்று மத்தகத்திலை கைகளை கூப்பி போயினால் பின்னை இத்திசைக்கின்றோம் பிணை கொடுக்கிலும் போகவட்டாரே. போயினால் பின்னை இத்திசைக்கின்றோம் பிணை கொடுக்கிலும் போகவட்டாரே. அற்புதமான தூய தமிழில் பாடி அருளி செய்த பாசுரம். சீயினால் செறிந்தேறிய புண்மேல், இளமை பாதி முதுமை பாதி. அந்த இளமை காலம் போய் முதுமை காலம் வந்ததுன்னா, வயசு 60 70 80 ஆயிடுதுன்னா நோய் வந்துடும். நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கடையாக கிடக்கிற நிலையை பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். அப்போ படுத்து கிடக்கிறப்ப ஒரே பக்கமாக படுத்து கிடந்து உடம்பெல்லாம் வெப்பமாகி உராஞ்சி உராஞ்சி காயம் ஏற்பட்டு குழி புண்ணாகி சீழ் பிடிச்சி அந்த சீவெல்லாம் சாப்பிட்றதுக்காக ஈலாம் வந்து ஈ முக்கியமாக. சீயினால் செறிந்தேறிய புண்மேல் செற்றலேறி குழம்பிருந்தெங்கும். சீனாலாம் சீவு பிடிக்கிறது. அந்த படுக்கிறப்ப தோள்பட்டை, முதுகு, கை முட்டி, இந்த கால் முட்டி, ஸோ இடுப்பு பக்கம் இதெல்லாம் உராய்வு ஏற்பட்டு படுத்த மரண படுக்கையாக கிடக்கிற காலத்தில் அப்போ குழி புண்ணு மாதிரி ஆகி சீவு பிடிச்சி இந்த ஈலாம் உக்காந்து அந்த சீவை சாப்பிட்றதுக்காக அரிக்குமா. அதை தான் சொன்னார். சீயினால் செறிந்தேறிய புண்மேல் செற்றலேறி குழம்பிருந்து எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லை வாய் சென்று சேர்வதல் முன்னும் எல்லை வாய். இப்போ ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு அதுக்கு ஒரு எல்லை இருக்குது. 300 நாள் 10 மாதம். ஒரு மனிதன் இறப்பு காலம் வேதத்தில் 100 ஆண்டு வயது இருக்குது. ஆனால் 100 வருஷம் வாழறாங்கன்னா வாழறதில்லை. 60, 70, 80, 40, 30, 10 20 இறந்துடுறாங்க. நிலையில்லாத வாழ்க்கை. அப்படி 100 வயசு வாழ்ந்தால் இந்த 50 வருஷம் இளமை காலம் போயிடுது. பிற்பாடு இருக்கிற அந்த 50 வருஷத்தில் 20, 60, 70 நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடக்கிறப்ப உடம்பெல்லாம் ரணமாகி காயமாகி சீழ் பிடிச்சி ஈயெல்லாம் அரிக்குமா. அப்போ கை அசைவில்லை, கால் அசைவில்லை, உடல் அசைவில்லாத காலத்தில் இந்த ஈயெல்லாம் அரிப்புண்டு மயங்கி கிடக்குமா. அந்த காலம் வருவதற்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லை வாய் சென்று, எல்லை வாய்னா மரண காலம், அது முடிவு காலம். அந்த எல்லை வாய் சென்று சேர்வதல் முன்னோ, வயது மூப்பாயி மரணப்படுக்க காலம் வர்றதுக்கு முன்னாடி நல்ல நிலையில் நடக்கும்போது, பேசும்போது, உழைக்கும்போது இறைவன் நாமங்களை சொல்லுன்னு தெரிவிக்கிறார். ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லைவாய் சென்று சேர்வதன் முன்னும், அதுக்கு முன்னாடி வாழற காலம். வாயினால் நமோ நாரணா என்று, நாராயணான்னு சொல்ல முடியாட்டா கூட நாரணான்னு சொல்லுன்னு சொல்றார். நாராயணா என்பது வைகுந்தத்து நிலை. மற்ற கோவிந்த, ராம, மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, பரசுராம, ராம, பலராம, கண்ணன் ஒரு அவதார நோக்கத்துக்காக மேலிருந்து கீழே இறங்கி வந்து அந்த அவதார நிலை முடிஞ்சதும் அடுத்த அவதாரத்துக்கு போயிடுவாங்க. அப்போ ராமனாக இருக்கிறவன் கண்ணனை அவதாரம் பண்ணுறாரு, கண்ணனாக இருக்கிறவன் கல்கி அவதாரமாக எடுக்கிறாரு. ஒவ்வொரு அவதாரம் மாறி மாறி வரப்ப அந்த அவதார காலம் முடிஞ்சிடும். அப்போ நாரணா என்பது நாராயணான்னு சொல்லக்கூடிய அந்த நாமம் வைகுந்தத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார் இவர் எம்பெருமான், இவர் நாராயணன். இந்த நிலை வந்து எப்போதும் அழிவில்லாத இருக்கக்கூடியதான நாராயண நாமங்களை நாரணான்னு சொல்லுன்னு சொல்கிறார். வாயினால், இந்த வாயால் நமோ நாரணா என்று மத்தகத்திடை, மத்தகம்னா தலை, மத்தகத்திடை கைகளை கூப்பி, இந்த தலைக்கு மேலே கையை தூக்கி தூக்கி நாரணா கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விட்டே மதுசூதனா திருவிக்கிரமா வாமனா ஸ்ரீதரா இருடிகேசா பத்மநாபா தாமோதரா. அப்படி இந்த தலைக்கு மேலே கையை உயர்த்தி எம்பெருமான் திருநாமங்களை சொல்லுன்றார். அப்படி சொன்னவராக இருந்தா அவர் இறந்து போகிற வயசாகி இறந்து போன காலத்தில் போயினால் பின்னை அவர் இந்த மாதிரி இறைவன் நாமங்களை நாரணான்னு சொல்லி தலைக்கு மேலே கையை தூப்பி நாரணான் சொன்னவராக இருந்தால் இத்திசைக்கென்றும் அந்த திசை வைகுந்தம், இந்த திசை மண்ணுலகம், மீண்டும் பிறகிறது இறகிறது, அப்படி பிறப்பில்லாத ஒரு மோட்சம் கிடைக்குன்னு சொல்கிறார். நாரணான்னு சொல்லியிருந்தா தலைக்கு மேலே கை கூப்பி பந்திவு காலம் வரத்துக்கு முன்னாடி வாழக்கூடிய காலத்தில் வாயினாலமோ நாரணா என்று மத்தகத்திலை கைகளை கூப்பி அப்படி சொல்லினவர் இறந்து போனாக்கா இந்த மண்ணுலத்துக்கு மீண்டும் வரமாட்டார் தெரிவிக்கிறார். இப்போ நாரணான்னு எங்கெங்கே சொல்கிறாருன்னு பாப்பா ஆழ்வார். தொண்டரடி பொடியாவார், தொண்டரடி பொடி ஆழ்வார் மொய்த்தவள் வினையுள் நின்றி மூன்றெழுத்து உடைய பேரால். மூன்றெழுத்துனா ந ர ந, இது நிலையான அவதாரம் எம்பெருமானுடைய நாராயணனுடைய திருநாமம். நன்னல் வெண்ணெய் அளந்த குணங்களை நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடவாராய். இங்கே நாரணான் தெரிவிக்கிறார். தெண்டிரை சூட்டிருப்பேர் கிடந்த திருநாரணா இங்கே வா போதராயே, அந்த பாசத்தில் தெரிவிக்கிறார். வாக்கு தூய்மையில நன்மை தீமைகள் ஒன்று அறியேன் நாரணா என்னும் இத்தனை எல்லால். இந்த பாசத்தில் நாரணான்னு சொல்றார் மூன்று எழுத்து திருநாமத்தை. உண்ணானால் பசியாவாதொன்றில்லை ஓவாதே நமோ நாரணா என்னும். இங்கே நாரணா மூன்று எழுத்தை தெரிவிக்கிறார். குலசேகர பெருமாள் தேட்டருந்திரல நாத்தழும்பெழ நாரணா என்று அழைத்து மெய்த்தழும்ப தொழுதுன்னு அங்கே தெரிவிக்கிறார். நாத்தெழும்பெழ நாரணா குலசேகர பெருமாள் தெரிவிக்கிறார். திருப்பல்லாண்டல ஏடு நிலத்தில் இடுவதல் முன்னம் பந்தெங்கள் குழாம் புகுந்து நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணா என்று. அது மாதிரி இந்த நாமங்களை சொன்னோரு சொல்லி இருந்து இறந்து மோட்சத்துக்கு போனால் மண்ணுலத்துக்கும் மீண்டும் வரமாட்டார்னு உறுதியாக தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். போயினால் பின்னை இத்திசைக்கென்றும் பிணை கொடுக்கிலும் போக வட்டாரே. இப்போ ஜாமீனில் வெளியே வர முடியாத போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் இருக்குது, அது பிணை கைதின்னு பேர். எந்த ஜாமீன் கொடுத்தாலும் வெளியே வர முடியாது. அது மாதிரி பிணை கொடுக்கிலும் போக ஒட்டாரே. மீண்டும் எதை செய்தாலும் மண்ணுலகத்துக்கு மீண்டும் வந்து மண்ணுலகத்தில் பிறந்து இறந்து பிறவி நீடிக்காது. எம்பெருமான் திருவடியை அடையும்படியான மோட்ச வீடு கிடைக்கும் தெரிவிக்கிறார். போயினால் பின்னை இத்திசைக்கென்றும் வாயினால் நமோ நாரணா என்று மத்தகத்திடை கைகளை கூப்பி போயினால் பின்னை இத்திசைக்கென்றும் பிணை கொடுக்கிலும் போக வட்டாரே. அப்படி இறைவன் நாமங்களை சொல்லி வாழ்க்கையில் இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். ஆகையினால எப்போதும் இறைவன் நாமங்களை ஒரு நாளைக்கு 12 மணி நேரம், இரவு 12 தூங்குறோம், பகல் 12 மணி நேரம் உழைக்கிறோம். அதில் 11.75 மணி நேரம் வீட்டுக்காகவும் செலவுக்காகவும் மனைவிக்காகவும் மக்களுக்காகவும் குடும்பத்துக்காக உழைத்தாலும் அந்த 11.75 மணி நேரம் உழைச்சாலும் ஒரு 15 நிமிஷம் கால் மணி நேரமாவது இறைவன் நாமங்களை சொல்லி எம்பெருமானுடைய மீண்டும் மண்ணுலகத்துக்கு பிறவி இல்லாத மோட்சத்தை அடையுமாறு கேட்டுக்கொண்டு இந்த சிறிய வீடியோ முடிக்கிறேன். இதில் குறைகள் ஏதேனும் இருப்பினும் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.